ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரெண்டு சாரியில் அம்மாவுக்கு பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு தைச்சோம். அதை நம்ம ஆல்ரெடி கட்டிங் பார்த்துட்டோம். இப்போ ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஸ் தான் நம்ம இப்போ தைச்சி அவங்களுக்கு போட்டாச்சு. இப்போ பாப்பாவுக்கு தைக்கிற வீடியோ மட்டும் பார்ப்போம். அவங்க அம்மாவுக்கு தைக்கிறது பெரியவங்களுக்கு அதை அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இந்த இந்த பாவாடை இந்த கவுன் எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாவாடையோட ரெண்டு கார்னர் ஓரமும் நல்லா உருட்டி மெலிசாக அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உயரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி டக்கு பிடிச்சிக்கலாம். எனக்கு வந்து ஏழு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தது, அதனால் நான் மூன்றரை இன்ச்சு மூன்றரை இன்ச்சு மடிச்சுட்டு அதை டக்கு பிடிச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபில்ட் வைக்க ஆரம்பிக்கணும். டக்கு பிடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறப்ப மேலே வந்து நான் ஃபில் நம்ம பெல்ட் வைப்போம், அதுக்கும் சேர்த்து நீங்கள் கரெக்டாக உயரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மடிச்சுட்டு நீங்கள் வந்து அதை டக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு இதை எடுத்தோடனே நாலு பாகமாக இதை வந்து நம்ம வந்து அர்க்கப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இடுப்பு அளவையும் நம்ம நாலு பாகமாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த நாலு பாகம் நம்மளுடைய துணியில் நாலு பாகமும் இடுப்பில் நாலு பாகத்தில் ஒரு பாகமும் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி நம்ம ஃபில்ட்டு ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டே வரணும். அப்படி வச்சுட்டு அதுக்கு கீழே படிமான தையல் ரெண்டு போட்டுட்டு அதுக்கு கீழே கடைசியாக ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கிற மாதிரி போட்டு நல்லா அயன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். ஏன்னா இதை அயன் பண்ணிட்ட பிறகு தான் சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் லைனிங் கொடுத்தேன், அது உங்ககிட்ட காமிக்கலை. இந்த இந்த பாவாடைக்கும் நான் லைனிங் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அயன் பண்ணிடணும். அதுக்கப்புறமா அடியில் போட்ட தையலை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். அடுத்தது நம்மக்கிட்ட கரை இருந்தது, அதுதான் நான் கைக்கு நான் வந்து இது மாதிரி ஒரு பஃப் கை மாதிரி நான் தைச்சிட்டேன். இது ஒரு கொஞ்சம் புது மாடல் தாங்க. இந்த நம்ம வேறு மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பாவாடை முடிஞ்சவொடனே அடுத்தது கை தான் தைக்கிறோம். இந்த பஃப் கை தைச்சி இதை ரெண்டு கையை அப்படியே நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து அதோடைய டாப் வந்து தைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து சிம்பிளாக சொல்கிறேன், ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு ஐடியாவாக மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபுல் வீடியோ போடணுன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும். இது வந்து நமக்கு வந்து இந்த துணி கட் பண்ணுறப்போ மேலே அது எக்ஸ்ட்ரா கொடுக்குற கழுத்து பீஸ் எல்லாம் இல்லை, நான் ஃபேண்ட்டோட பீஸ் கொடுத்து நல்லா ஸ்டிப்பாக பிடிச்சி பிரித்து தடிச்சிட்டேன். நல்லா பிடிச்சி நீங்கள் இதே மாதிரி நல்லா ஸ்டிப்பாக இருக்கிற துணியை வச்சு தைச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நான் லேஸ் வச்சுட்டேன். அப்படியே வச்சுட்டு க ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி கை ஏற்றியாச்சு. கை மட்டும் ஏற்றிடலாம். இப்போ ஏற்றிட்டு நம்ம இப்போ தச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பாவாடையை அப்படியே வச்சு ஏற்றி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுடலாம். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஈஸி தான். இது இது ரொம்ப வேலையும் கிடையாது. நம்ம கரெக்டான அளவுகள் எடுத்துட்டோம்னா அதை அப்படியே வச்சு ஏற்றிடலாம். பாருங்கள், அவ்வளோதான். சைடாக ஏற்றி முடிச்சுட்டு சைடாக ஒரு தையல் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து லைனிங் வந்து உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக இதுக்கு லைனிங் கொடுக்கல. இதை காமிச்சு முடித்த பிறகு தான் நான் இதுக்கூட லைனிங் வைக்க போகிறேன். பாப்பாவுக்கு போட்டு பார்த்துட்டு லைனிங்கும் அதுக்கு எடுத்து வச்சுடுவேன் நான். கரெக்டாக மேலே வந்து நான் ஒயிட் கலர் தாங்க எடுத்திருக்கேன் லைனிங்கு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெல்ட்டு தைச்சிக்கலாம். பெல்ட்டு இப்போ தைச்சிட்டு அதில் வந்து இப்போ தாவணி மாடல் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெல்ட்டு தைச்சிக்கலாம். நான் ரெண்டு இந்த கரை தான் இருந்தது, கரையை நல்லா மடித்து எடுத்துட்டு, ஏன்னா ரெண்டு இப்போ சாரீ கட் பண்ணோம், எல்லாமே நமக்கு வந்து கொஞ்சம் துணியெல்லாம் கரெக்டாக போயிடுச்சு. அந்த பிளைன் சாரியில் கட் பண்ண அந்த கரையில் தான் நம்ம வந்து இப்போ பெல்ட்டு தைச்சிட்ருக்கோம். அவ்வளோதான். இதில் ரெண்டு சைடும் வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிட்டோம்னா நமக்கு பெல்ட்டு ரெடி ஆகிடும். நல்லா லேஸ் வந்து இந்த சைடும் அந்த சைடும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நமக்கு அந்த பெல்ட்டை கட்டுறதுக்கு வந்து நான் கோல்டன் கலரில் ஒரு லேஸ் வச்சுருந்தேன். அதுதான் நான் வந்து பெல்ட்டு கட்டுறதுக்கு அதை ரோப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம வேணும்னா துணி இருந்தால் அதுக்கு ஒரு கயிறு மாதிரி தைச்சிருக்கலாம். என்கிட்ட துணி எதுவும் கிடையாது. நான் அதனால் அந்த கோல்டு கலர் ரோப்பே வச்சுக்கிட்டேன், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இந்த கோல்டு கலர் தாங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சுக்கலாம். வேணும்னா நம்ம கயிறு நம்ம ஏதாவது துணி இருந்தால் கூட அதை அப்படியே த்ரெட்டு மாதிரி தைச்சி கூட நம்ம வச்சுக்கலாம். இது அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நம்ம இப்போது தாவணி செட் பண்ண போகிறோம். இப்போ அந்த பாவாடை எடுத்து போட்டு நம்மக்கிட்ட இருக்கிற துணி எவ்வளோ, என்கிட்ட இவ்வளோ தான் இருந்தது. இதை அப்படியே நான் வந்து நம்ம சாரிக்கு ஃபெல்ட் வைக்கிற மாதிரி வச்சு நல்லா நீளமாக அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இதுக்கு கீழே வந்து நான் வேறு ஒரு துணி ஒன்று ஜாயின் பண்ணிட்டேன், இன்னொரு சாரியோட இது கலரு. ஏன்னா நீளம் இருக்கணும், இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, அது கூட ஜாயின் பண்ணி நான் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கரெக்டாக பார்த்துட்டு சாரிக்கு ஃபில்ட் வைக்கிற மாதிரி அதுக்கு போட்டுட்டு நம்ம சைஸை செட் செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பெல்ட்டை வைக்கணும். ஏன்னா நம்மளே இப்போ அப்படியே வச்சு தைச்சோம்னா அப் அண்ட் டவுனாக சரியாக வராது. நம்ம கொஞ்சம் வச்சு வச்சு பார்த்துட்டு கொஞ்சம் கரெக்டாக பண்ணி தான் நம்ம செய்யணும். இப்போ பாருங்கள், நல்லாவே கரெக்டாக வந்துடுது. இப்போ வந்து நம்ம கிராஸாக தான் வரும் பெல்ட்டில் தைக்கிறப்போ, நம்ம சென்டர் பாயிண்ட் வச்சுலாம் தைக்க முடியாது. நான் கரெக்டாக வச்சு அதை பின்னு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா தான் எடுத்துகிட்டு தைக்க போகிறேன். ஆனால் இது ஃபஸ்ட் டைம் தைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே குழப்பமாக இருந்தது. நான் வந்து ஓனாக தான் செஞ்சேன், யாரையும் பார்க்கல, யாரும் எனக்கு சொல்லித்தரல. எங்கள் வீட்டில் எங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு தைக்கணும்னு ஆசையாக இதை நானே என்னுடைய ஐடியாவை வச்சு நான் இந்த மாதிரி தைச்சேன். வேறு யார் எப்படி தைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இது கொஞ்சம் ஈஸியான மாடலாக தான் இருந்தது எனக்கு. அவ்வளோதான். அழகாக நாங்கள் பாருங்கள், பின்னாடி வேறு துணி வச்சுட்டு நீளமாக தொங்க விட்டா அழகாக இருக்கும். நம்மளுடைய சாரீலாம் நீளமாக பின்னாடி பா எல்லாருக்கும் தொங்கினா பிடிக்கும்ல, அதே மாதிரி பாவாடை சட்டைக்கும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நாட்டு தைச்சாச்சு. இதுக்கு நான் இந்த இதை கட்டி பார்த்துட்டோம், கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறமா நாட்டு தைச்சிட்டு அவ்வளோதான், இந்த ட்ரெஸ்ஸே எனக்கு முடிஞ்சிடுச்சு. நாட்டு தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் ரோப் இருந்தது. அது வந்து கோல்டு கலர் லேஸ் வச்சேன் அதுக்கு. இதுக்கு வந்து ரோப்பு தான் வச்சேன் அழகாக. ஏன்னா எனக்கு அது பைப்பிங் வச்சு எடுத்து திருப்பி போடுறதுக்கு அது எனக்கு டைமே இல்லாமல் போச்சு. அதனால் கோல்டு கலர் ரோப்பே வச்சா எல்லா கலருக்கும் செட் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சு நான் ட்ரெஸ்ஸில் அட்டாச் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. இது என்னென்னா நம்ம இந்த ஃபில்ட்டு வச்சுட்டு நம்ம அயன் பண்ணுறோம் பாருங்கள், அந்த அயனிங்கில் தான் நமக்கு வேலையே இருக்குது. அது நல்லா ஸ்டெப்பு வந்து சூப்பராக இருந்தது. இந்த பாவாடை தாவணி செட்டாக போட்ட பிறகு பாப்பாவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, இல்லை எப்படி பண்ணணும்னு மாற்றி பேசணுன்னாலும் சொல்லுங்கள், நான் மாற்றி பண்ணுறேன். என்னை பிடிச்சா அப்படியே என்னை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அடுத்து என்ன மாடல் போடலான்ற ஐடியாவும் சொல்லுங்கள். பாப்பாவுக்கு செம்மையாக இருந்தது.